ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பாருங்கள். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, சோம்பு, மல்லி விதை, சீரகம், கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்மளுடைய கடுகு இதெல்லாம் வெந்து பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நம்ம இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் நான் இதில் நல்லா பழமாக ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். நமக்கு இப்போ நம்ம இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் அரைக்கணும். நம்ம அதே கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சுன்னா நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் ஆகட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மிக்ஸி ஜாரே கொஞ்சோண்டு கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம நான் கழுவி பிழிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம இப்போ அரைச்ச தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொச்சிருக்கு நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். நம்ம இந்தளவுக்கு கிரேவி வந்து கெட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. பாருங்க, நான் இப்போ வந்து கீ ரைஸ் பண்ணியிருக்கேன். கீ ரைஸ் கூட நான் நம்ம meal maker gravy, meal maker kebab பண்ணியிருக்கேன்.